ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பழ மரங்களை தான் பார்க்க போகிறோம். இது வந்து செரி ப்ளம். எந்த அளவுக்கு நல்லா செழித்து காடு மாதிரி ஒரே மரம்தான் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். கீழே அடி மரத்துலேருந்து மேல் நுனி மரம் வரைக்குமே நிறையவே காய்கள் காய்ச்சிருக்கு. கொத்து கொத்தாகவே காய்ச்சிருக்கு. இது கொத்து கொத்தான்னு சொல்கிறத விட குலை குலையாக காய்ச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லாவே வந்து காய்கள் காய்ச்சி வந்திருக்குது. இங்கே வந்து நல்ல காற்று மழையெல்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் காய்கள் காய்ச்சிருந்தது. நிறைய காய்கள் கொட்டியும் போச்சு. அப்படி இருந்து மிஞ்சின காய்களே இந்த அளவுக்கு இருக்குது. ரொம்பவே நல்லா செழித்து வளர்ந்துருக்கு. பழங்கள் வந்து பழுக்க ஆரம்பிச்சிட்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்து கொண்டு வருது. அடுத்த வீடியோவில் நான் வந்து இந்த செரி பழமோட பழ அறுவடையும் போடுவேன். ரொம்பவே நல்ல சுவையாக இருக்கும் இந்த பழங்கள். இது வந்து முத்தின காயாக இருக்கும்போது நம்ம நாட்டு நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். ஆனால் பழுத்ததுக்கப்புறம் நல்ல இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையில் நல்லாவே இருக்கும். உச்சியிலேயே நிறையவே பழங்கள் இருக்குது. ரொம்ப உயரமாகவே இந்த மரம் வளர்ந்துட்டுது. இது வந்து நல்ல சிவப்பு பழமாக இருக்கும், செரி பழம் மாதிரி. இங்கே எங்கள் வீட்டில் நிறைய பறவைகளும் இருக்கிறதுனால அந்த பறவைகளுமே இந்த பழங்களை வந்து சாப்பிட்டு கொள்ளும். எவ்வளோ நல்லா செக்க செவேரண்டு சிவந்து போயிருக்கு இந்த பழங்கள் பாருங்கள். இப்போ தான் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பழங்கள் பாருங்கள். இந்த மரத்தை நாங்கள் வச்ச இடத்துல வந்து ஆரம்பத்தில் கொம்போஸ்ட் தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா அதில் இருந்த எல்லா காய்கறி கழிவுகள் எல்லாமே மக்கினதுக்கப்புறம் அதுக்கு மேலே தான் இந்த சின்ன குட்டி செடியாக தான் இதை அதில் வச்சுருந்தோம். முத முதலாவது வருஷத்தில் ஒரு பழம் கொடுத்தது. அதுக்கப்புறமா இது வந்து ரெண்டாவது வருஷத்துலேருந்தே நிறையவே காய்க்க ஆரம்பிச்சிட்டு இது அத்தி பழ மரம். நிறையவே வந்து காய்ச்சிருக்கு. இன்னும் பழங்கள் பழுக்க இல்லை. ஆனால் காய்கள் பிடிச்சி இப்போ ஒரு முக்கால் பருவத்துக்கு வந்துட்டுது. இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது பழம் வர எடுக்க. இது பச்சை அத்தியாக தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்கு வந்து நல்ல அழகான ராணி பிங்க் கலரில் இருக்கும் பழம். ரொம்பவே நல்ல சுவையாக இருக்கும் இந்த அத்தி பழமும். இது நாங்கள் வச்சு ரெண்டு வருஷம்தான், போன வருஷம் வச்சோம், இது ரெண்டாவது வருஷம். நிறையவே காய்கள் காய்ச்சிருக்குது. நல்ல பெரிய பழங்களாகவும் இந்த அத்திப்பழம் இருக்கும். அப்படியே இதில் வந்தால் இது பீச் மரம். இது ரொம்பவே நல்லாவே காய்ச்சிருக்குது. இந்த பழங்களுமே ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும். இன்னுமே இதுவும் பழுக்கையில். இப்போ தான் இந்த காய்கள் வந்து மு கொஞ்சமாக வந்து இப்போ அரை பருவத்துக்கு வந்திருக்கு. இன்னுமே நிறைய நாள் இருக்குது இது நல்லா பழுக்க. இது வந்து வெயில் நேரங்களில் மட்டும், மழை காலங்களில் சுவை குறைவாக இருக்கும். ஆனால் நல்ல வெயிலாக இருந்தால் வந்து நல்ல இனிப்பாக இருக்கும் இந்த பழம். எப்பொழுதுமே அதிகமாக பழ மரங்கள் வெயில் நேரங்களில் பழங்களை எடுத்து சாப்பிடும்போது சுவை அதிகமாகவே இருக்கும். மழை நேரங்களில் சுவை குறைவாக தான் இருக்கும். அப்படியே இது பக்கத்தில் இருக்கிற இது பிளாக்பெர்ரி. இது இப்போ முக்கா பருவத்துக்கு வந்துட்டுது, பழுக்கிற கட்டத்துக்கு வந்துட்டு இப்போ சிகப்பு கலரில் இருக்குது. பழுத்ததுமே அது கருப்பு கலர் ஆயிரும். இது வந்து ஜாம் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய காய்க்கும். முழு இந்த பிளாக்பெர்ரி வந்து நிறையவே காய்கள் காய்க்கும். திரும்ப திரும்ப வந்து பூத்து காய்ச்சி கொண்டே இருக்கும். பழமும் பார்க்குறதுக்கு குட்டி குட்டியாக திராட்சை பழம் இருந்தால் எப்படி இருக்குமோ அதை மாதிரி அழகாக இருக்கும். ஒரு செடி தான் இதில் இருக்குது. அந்த ஒரு செடியே இவ்வளவு காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இதில் இருக்கிறது ஆப்பிள் மரம்தான். அந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து ஆப்பிள் நல்லாவே காய்க்கும்.
ஆமா, பயங்கரமா.
எங்கள் வீட்டு தோட்டத்தில் நாலு வகையான ஆப்பிள் செடி இருக்குது, ஆப்பிள் மரங்கள். அதில் ரெண்டு மரத்தில் வந்து நிறைய வகையான ஆப்பிள் வந்து நாங்கள் ஒட்டு கட்டி வச்சுருக்கிறோம். இதில் வந்து பச்சை ஆப்பிளும் இருக்குது. இப்போ தான் வந்து ஆப்பிள் காய் காய்ச்சிருக்குது. இன்னும் வந்து முத்த இல்லை. எப்படியும் அது முத்தி வர்றதுக்கு அக்டோபருக்கு அப்புறம் நவம்பர் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் ஆப்பிள் எடுக்க முடியும்.
ரொம்பவே நல்லா நிறையவே காய்கள் காய்ச்சிருக்குது. இந்த பச்சை ஆப்பிள் வந்து க்ரீன் ஆப்பிள்னு சொல்கிறது, அது வந்து நல்லா ஜூஸ் எடுத்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல சுவையாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். எந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து இப்போ நல்ல வெயிலாக இருக்கிறதுனால மரங்களுமே நல்லா செழித்து வளருது. பழ மரங்களை எப்பயும் வைக்கும்போது தெரு விளக்குகள் இருக்கிற இடத்துக்கு கீழே எல்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னாண்டா எங்களோட வீட்டில் வந்து தெரு விளக்கு இருக்கிறதுனால அந் அதுக்கிட்ட பழ மரங்கள் வச்சா சில மரங்கள் நல்லாவே வளராது. ஏன்னாண்டா மரங்களுக்கும் ஓய்வு தேவை, வெளிச்சம் இல்லாத மாதிரி.